ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் எங்கே போகிறோன்னா, எங்கள் வீட்டு பக்கத்தில் காலிஃப்ளவர் காடு போட்டுக்கிறாங்க. அங்கே போய் நம்ம வந்து காலிஃப்ளவர்லாம் வாங்க போகிறோம். வாங்க போகலாம். முன்னாடி வந்து எங்கள் அப்பா எங்கள் சித்தப்பாலாம் போயிட்டுருக்காங்க. இப்போ நாமளும் போகலாம். காசுலாம் கூட வச்சுருக்கோம் பாருங்க. வாங்க போகலாம்.
வாங்க போலாம்.
யார் யாரெல்லாம் நேரில் காலிஃப்ளவர் காடு பார்த்துக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க.
வாங்க போலாம். யார் யார் என்னென்ன பண்றீங்கன்னு சொல்லுங்க. இப்படி போயிட்டு அப்படி பாருங்க, எல்லாம் போயிட்டு இருக்காங்க. அந்த வழியா போனோம்னா
இப்படிதான் போனோங்க பாருங்க, காடே செம்ம அழகா இருக்கும்.
நல்லா பூ பூவா பச்சையா வெள்ளையா நல்லா அழகா இருக்கும்.
நீங்க காலிஃப்ளவர் பொண்ணு
நீங்க காலிஃபிளவர் பார்த்துருப்பீங்கன்னு உங்களுக்கு கன்ஃபார்மா தெரியும். இது வந்து சோளக்காடு, பசுமையான அழகான காடு.
வாவ், செம்ம ஐயா ஆரியங்காடு. வாங்க போலாம்.
இது என்ன காடுன்னு எங்களுக்கு வந்து தெரியல.
தண்ணி பாய்ச்சிருக்காங்க.
ஹாய், வாங்க. அங்க பாருங்க, காலிஃபிளவர் பொறிச்சிட்டு இருக்காங்க. அங்க பாருங்க, மிளகா காடுலாம் இருக்காங்க.
அதை அதை ஒடுக்கிட்டு போ, ஒடுக்கிட்டு போ, கொண்டு போய் கொண்டு வணக்குவேன்.
ஹரிணி எடு, நம்ம காலிஃபிளவர் காட்டுவோம்.
இது வராது.
யா யாரு ஃபோன் பண்றது?
யார் என்ன போனா கண்ணனா?
ம்
ஏ நாங்களும் தெரிய மாட்டோமா?
ஸ்மைல் கொடுங்க.
பார்த்து
அதுக்கு ஒன்னேதான்.
இது நல்லா இருக்குதா? ம்.
அக்கா இது எடுக்கா.
ஏடா பவுடர் எல்லாம் ரெடியா வாங்கிட்டு வந்து இங்கே வச்சு பத்தி போடுறத
காலிஃப்ளவர்லாம் இப்படிதான் இருக்கும், பார்த்துக்கோங்க.
வா மோனிகா, இங்க பாரு.
மா வாழ வச்சுட்டு எண்ணெய் எடுத்துட்டு இவத்தே பத்தி எடுத்தான்.
இப்படிதான் காலிஃப்ளவர் இருக்கும், பார்த்துக்கோங்க.
இருக்கும்
செடி இப்படிதான் இருக்கும்.
ஆ.
செடி அருவாள் இருக்கும், அருவாள் வச்சு அறுப்பாங்க.
அக்கா தா மோனிகா.
இங்க பாருங்க, நல்லா அழகா இருக்குது.
இதுல காலிஃபிளவர் மோனிகா இங்க பாருங்க.
இப்போ நம்ம இதை வாங்கிட்டே நம்ம வீட்டுக்கு போகலாம். வாங்க.
இப்ப வந்து அந்த தாத்தா கவர் எடுக்க போய்க்கிறாங்க. நாங்க கவர் கொண்டு வரலாம் இப்பனால. போதும் பேபி, போதுவா.
இப்போ வந்து பாருங்க, வயல் காட்டுக்கு தண்ணி கட்டிக்கிறாங்க. பக்கத்தில் மிளகாய் காடு.
அர்சினி.